சுப்பிரமணிய சிவா வஉசி மேடையில் பேசும்போது சொன்னார், ஆங்கிலேயர்களே மூட்டை கட்டி கொண்டு ஓடுங்கள், வந்தே மாதரம் என்போம். சுப்பிரமணிய சிவா ஓடி வந்து மைக்க பிடுங்கிட்டு சொன்னார், தப்பா சொல்றீங்க என்னார் வஉசியை பார்த்து. நான் என்ன தப்பா சொன்னேன்? ஆங்கிலேயர் ஓடத்தானே சொன்னேன்னு. ஓட மட்டும் சொல்லுங்க, மூட்டை முடிச்சு எடுத்துட்டு போனா அந்த மூட்டை முடிச்சுலாம் நம்மளோடது, அதனால மூட்டை முடிச்சுலாம் இல்லாம சும்மா ஓட சொல்லுங்க என்னார். யாரு? சுப்பிரமணிய சிவா. அந்த சுப்பிரமணிய சிவா மிக வலிமையான உடல் அமைப்பு கொண்ட சுப்பிரமணிய சிவா சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகிற போது தொழுநோயோடு வந்தார். அழுகிப்போன கைகளோடு கால்களோடு வந்தார். என்ன காரணம் என்றால், அவர் சிறையில் இருக்கும் போது அவர் பருகுவதற்கு கொடுக்கப்பட்டது ஆங்கிலேயர்களுடைய சிறுநீர் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? நம்புவீர்களா? அதனால்தான் பாரதி சொன்னான், சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. சுதந்திர தேவி நின்னை இப்படி காப்பாத்தின நாடுங்க இந்த நாடு. இப்படிப்பட்ட நாடு இந்த புண்ணிய பூமி. நீங்க சாதாரணமான நாடுன்னெல்லாம் நினைச்சுக்காதீங்க, சாதாரணமான தேசம்லாம் நினைச்சிடாதீங்க. ஒரு முறை காந்தியடிகளும் அம்பேத்கரும் தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு அறையில் இருக்கிறாங்க. அம்பேத்கர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கிறார், காந்தியடிகளும் உட்காந்து எழுதிட்டே இருக்கார். இரவு நேரமானது. காந்திஜி சொன்னார், எனக்கு தூக்கம் வருது. காந்திஜி என்ன சொன்னாரு? எனக்கு தூக்கம் வருது. அம்பேத்கர் சொன்னார், எனக்கு எழுதுற வேலை இருக்கு, நீங்க வேணா தூங்குங்க. காந்திஜி படுத்துக்கொண்டார். புரண்டு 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 படுத்துட்டே இருக்கார். அம்பேத்கர் கேட்டார், ஏன் புரண்டு புரண்டு படிக்கிறீங்க? இல்லை, எனக்கு தூக்கம் வரல. ஏன் தூக்கம் வரல? அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எந்திரிச்சு சொன்னார், வேற ஒன்றும் காரணம் இல்லை, விளக்கு எரியறனால எனக்கு தூக்கம் வரல. நீங்களும் விளக்கு அணைச்சிட்டு படுத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்கலாம், நீங்கள் கொஞ்சம் விளக்கு அணையுங்களேன். யார்? காந்தி சொல்கிறார். இல்லை, எனக்கு கொஞ்சம் எழுதுகிற வேலை இருக்குது, எனக்கு விளக்கு வேணும், நான் எழுதி ஆகணும் அப்படின்னு உட்காந்து அம்பேத்கர் எழுதி கொண்டே இருக்கிறார். மகாத்மா காந்தி வெறுத்து போய் சொன்னார், அம்பேத்கர் தயவு செய்து தூங்குங்கள், எனக்கும் தூக்கம் வருகிறது, விளக்கை அணையுங்கள், எனக்கு தூக்கம் வருகிறது, உங்களுக்கு தூக்கம் வரவில்லையா என்று மகாத்மா காந்திஜி கேட்டார். அம்பேத்கர் சொன்னார், மகாத்மாஜி உங்கள் இனம் விழித்து கொண்டது, நீங்கள் தூங்கலாம், என் இனம் தூங்கிக் கொண்டிருக்கிறது, நான் விழித்தாக வேண்டும் என்று சொன்னார். நான் விழித்தாக வேண்டும். எப்படிங்க ஒரு மனிதர்கள், இந்த நாடு மட்டும் ஏன் இப்படி ஒரு புண்ணிய பூமியா இருக்கு? இவ்வளோ நல்லவர்கள் வாழ்ந்திருப்பார்களா? இவ்வளவு தியாகிகள் வாழ்ந்திருப்பார்களா? சிந்தித்தே பார்க்க முடியலையே. மகாத்மா காந்திக்கு பென்சிலின் போடுறாங்க, இன்ஜெக்ஷன்.
அவர் பொறுத்து கொண்டார். ஆங்கிலேயர்களுடைய அத்தனை துன்பங்களையும் பொறுத்து கொண்ட போது அவரை எல்லாரும் பாராட்டினார்கள், நீங்கள் மகாத்மா என்று பாராட்டினார்கள். அப்பொழுது மகாத்மா சொன்னார், என்னை நீங்கள் இப்பொழுது மகாத்மா என்று அழைக்காதீர்கள். நீங்க சத்திய சோதனை எடுத்து படிச்சு பாருங்க. சொல்றார், என்னை இப்ப நீங்க மகாத்மா என்று அழைக்காதீர்கள், பின்ன எப்ப அழைக்கிறது? அவர் சொன்ன வாக்கு அப்படியே பளிச்சது. என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு நேருக்கு நேராக ஒருவன் நின்று கையிலே துப்பாக்கி வைத்து சுடுகின்ற போது கூட அவனை பார்த்து எந்த தீய சொற்களையும் சொல்லாமல் ஹே ராம் என்று நான் சொல்லி என்றைக்கு உயிரை விடுகிறேனோ அன்றைக்கு நீங்கள் என்னை மகாத்மா என்று அழையுங்கள் என்று அந்த மனிதன் சொன்னார். அந்த இடத்தில் பக்குவப்பட்டவனாக நான் இருந்தால்தான் என் ஆத்மா மகாத்மாவாக மாற முடியும் என்று சொன்னார். அவரை பார்த்து வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னான். வின்ஸ்டன் சர்ச்சில் மகாத்மா காந்தியை பார்த்து என்ன சொன்னான் சொல்லுங்க? அரை நிர்வாண பக்கிரி என்று சொன்னான். என்ன சொன்னா? அரை நிர்வாண பக்கிரி என்று சொன்னான். அதே வின்ஸ்டன் சர்ச்சில் மகாத்மா காந்தியோடு ஒத்துழையாமை இயக்கம், எல்லா இயக்கத்திலையும் போராட்டத்திலையும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்த மாதிரியான பல போராட்டங்களை பார்த்து பார்த்து சலித்து போய்விட்டு சொன்னான், என்னையா மனுஷன் இவரு, இதோ இங்கே நிற்கிறாரே, இவரை பார்த்து நான் அரை நிர்வாண பக்கிரி என்று சொன்னேன். இந்த மேலாடை இல்லாத இந்த மனிதன், இந்த மேலாடை இல்லாத இந்த மனிதன் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு வந்திருந்தால் என்னிடம் அதை விட பெரிய துப்பாக்கி இருக்கிறது. பீரங்கியோடு வந்திருந்தால் அதை விட பெரிய பீரங்கி என்னிடத்தில் இருக்கிறது. அவன் கப்பல் படையோடு வந்திருந்தால் அதை விட பெரிய கப்பல் படை என்னிடத்தில் இருக்கிறது. விமானப்படையோடு வந்திருந்தால் அதை விட பெரிய விமானப்படை என்னிடத்தில் இருக்கிறது. ஆனால் மூன்று முழ வேட்டியும் மூங்கில் கைத்தடியும் மூக்கு கண்ணாடிக்குள் முறுவலிக்கும் புன்னகையுமாய் வந்து நிற்கிற இந்த மனிதன் சத்தியத்தையும் அகிம்சையையும் ஏந்தி வந்திருக்கிறான். இதை எதிர்ப்பதற்கு என்னிடத்தில் ஆயுதம் இல்லை, நான் தோற்று போனேன் என்று சொன்னான். எங்க உலகத்துல ஒரு நாடு வந்து ஒரு தலைவன் சத்தியத்தாலும் அகிம்சையாலும் மட்டுமே ஒரு நாடு ஜெயிக்க முடியுமா? வெற்றி பெற முடியுமா? சிந்தித்து பாருங்கள். நினைத்து நினைத்து பார்க்கிறேன், எப்படி இப்படி தலைவர்கள் இருந்தார்கள் என்று சிந்தித்து பார்க்கிறேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சோத்துக்கே வழி இல்லை. இருபத்தேழு இருபத்தி ஏழு தொழில் பார்த்துட்டார். எத்தனை தொழில் பார்த்தார்? இருபத்தி ஏழு தொழிலுக்கு மாறிட்டார். ஓஏகே தேவர் ரெண்டு பேரும் நடந்து போறாங்க.
வெயில் கொளுத்துது, செருப்பு அருந்து போச்சு. தூக்கி செருப்பை போட்டுட்டு வெறுங்காலில் நடக்கிறாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓஏகே தேவர் சொன்னார், கால் நெருப்பு சுடலையா? அப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் திரும்ப பதில் சொன்னார், உருப்பருந்து போனாலும் உள்ளம் கலங்கேன், செருப்பருந்து போனதற்கா சிந்தை கலங்குவேன் என்று சொன்னார். உறுப்பே போனாலே கவலைப்பட மாட்டேன், செருப்பருந்து போனதற்கா சிந்தை கலங்குவேன், நெருப்பாற்றில் வீழ்ந்து நீந்த துணிந்து விட்டேன் என்று சொன்னார். ஒரு பெரிய தயாரிப்பாளர் வெளியே போன்ட்டான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்து. இவனை பார்த்தா TAMIL படிச்சேன் நான், இவனை பார்த்தா TAMIL படித்தேன், என் TAMIL என்னை வாழ வைக்கும் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவன் யாரடா என்னை போவென்று, நீ யாரடா என்னை போ என்று சொல்வதற்கு? அவன் தான் எழுதுனான், நாடி தளர்ந்தவங்க, ஆடி நடப்பவங்க, நல்லவங்க கெட்டவங்க நம்ப முடியாதவங்க, பாடி கனத்தவங்க, தாடி வளர்த்தவங்க, நல்லவங்க கெட்டவங்க நம்ப முடியாதவங்க, தாடி வளர்த்தவங்க, ஆடி சலிச்சவங்க, அத்தனை பேரையும் ஒன்னா வே வேகமாக வச்சு இழுக்கிறோம் வேகமாக, நம்ம வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமானா. ரொம்ப நல்ல பாட்டு அது. நாடி தளர்ந்தவங்க, ஆடி நடப்பவங்க, நல்லவங்க கெட்டவங்க நம்ப முடியாதவங்க, தாடி வளர்த்தவங்க, பாடி கனத்தவங்க, அத்தனை பேரையும் வச்சு மாடா இழுக்கிறோம் வேகமா, எங்க வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமா. வண்டியை உருட்டி வறுமையை விரட்டி உண்டாலும் காஞ்சாலும் ஒன்னாகணும்னா பொது உடைமை சித்தாந்தம். இந்த பொது உடைமை சித்தாந்தத்தை எங்க வந்தாலும் கொண்டு வந்து வைப்பான் பாருங்க அவனுடைய பாடல்கள்ல. அப்படி ஒரு ஒரு மனிதர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்தார்கள். ஏன் பாரதி இந்த தேசத்தை மாய்ந்து மாய்ந்து காதலித்தான்? பாரதிதாசன் சொன்னானே, எனையீன்ற தாய்க்கும் மக்கள் இனம் மீன்ற தமிழ்நாடு தனக்கும். இவங்களுக்கு என்ன தருவ? எனையீன்ற தாய்க்கும் மக்கள் நலமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் விளையும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் சொன்னான். என்னால் ஒரு சின்ன பயன் விளையும், என் மரணத்தினால் தான் விளையும் என்றால் அந்த மரணம் கூட எனக்கு உயர்ந்த நாள் தான், திருநாளாகும் என்று சொன்னான். அப்படியானால் இந்த தேசம் அப்படிப்பட்ட தேசமாக எல்லோரும் நேசித்து வாழ்ந்திருக்கிறார்கள். அன்னை தெரசா ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட போய் அந்த அம்மா கையேந்தி நின்னாங்க. பெரிய கோடீஸ்வரன். இந்த கோடீஸ்வரன்ட்ட போய், ஐயா அனாதை குழந்தைகளுக்காக ஏழை குழந்தைகளுக்காக ஏதாவது தாருங்கள். இந்த பணக்காரர் என்ன பண்ணார் தெரியுமா? காரி துப்பினார்.
காரி துப்பினார். அந்த அம்மா ஒண்ணுமே செய்யலிங்க. இந்த கையை இப்படியே மடக்கிக்கிட்டாங்க. இப்படி மடக்கிக்கிட்டு என்ன சொன்னாங்க? நீங்கள் இப்பொழுது கொடுத்ததை நான் வைத்துக் கொள்கிறேன், இந்த கையில் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது தாருங்கள். அந்த ஆள் அப்படியே அசந்து போய் தன் சொத்தையே எழுதி வச்சுட்டார். அப்ப இந்த மண்ணே ஒரு புனிதமான மண்ணாக மாறிவிடுமோ? இந்த மண்ணுக்கே அப்படி ஒரு மகிமையா? இந்த மண்ணில் வந்தவங்க எல்லாம் மாறினாங்கங்க. இந்த மண்ணுக்கு வந்தவர்கள் எல்லாம் மாறினார்கள். இந்த மண் புனிதமான, இந்த மண்ணில் பிறந்தா புண்ணியம்னு சொன்னேன்ல, இந்த மண்ணுக்கு வருகிறவர்கள் எல்லாம் மாறினார்கள், வருகிறவர்கள் எல்லாம் மாறினார்கள். கான்ஸ்டான்டியல் ஜோசப் பெஸ்கின்னு ஒருத்தர் வந்தார். ஒரு பேர் என்னது? கான்ஸ்டான்டியல் ஜோசப் பெஸ்கின்னு ஒருத்தர் வந்தார். எங்க இருந்து வந்தார் தெரியுமா? இத்தாலியிலிருந்து வந்தார். அவரோட பேர் என்ன தெரியுங்களா? இதுதான் ஒரு பேர். ஆனா இங்க வந்து அவர் ஒரு பேரை மாத்திக்கிட்டார். என்ன தெரியுங்களா? தைரியநாதர்னு மாத்திக்கிட்டார். என்னன்னு மாத்திக்கிட்டாரு? தைரியநாதர். இந்த தைரியநாதர்ங்கிற வார்த்தையும் சமஸ்கிருதம், தைரியங்கிறதும் சமஸ்கிருதம், நாதருங்கிறதும் சமஸ்கிருதம். அதனால அதுக்கப்புறம் TAMIL படிக்க ஆரம்பிச்சாரா? TAMIL மேல ரொம்ப ஆசை வந்துருச்சா, பாசம் வந்துருச்சா, அதுல இருக்க எல்லா நூல்களும் வந்த வேலை வேற ஒண்ணுக்கு. என்ன பண்ணாரு? கான்ஸ்டான்டியல் ஜோசப் பெஸ்கிங்கிற பேரை தைரியநாதர்னு மாத்தி, தைரியநாதர்ங்கிற பேரும் சரியான பேர் இல்லைன்னு தன்னோட பேரை வீரமாமுனிவர்னு மாத்திக்கிட்டார். அவர் தான் பரமார்த்த குரு கதை எழுதினார், அகராதி எழுதினார். நினைச்சு பாருங்க, சதுரகராதிங்கிற நூல் எழுதினவர் யாருன்னா வீரமாமுனிவர்.